ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து பெங்களூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி தான் செஞ்சேன். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நானுமே சாப்பிட்டேங்க. பார்த்தீங்களா, இது வந்து தம்மில் தம்மு போட்டு உடச்சிட்டேன். அதை அப்போ எடுத்தது இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. பிரியாணி செஞ்சுட்டு அப்புறம் அது கூட ஸ்வீட் இல்லைன்னா எப்படின்னு சொல்லிட்டு தண்ணியாக பாயாசம் வைக்க சொன்னாங்க. இது வந்து தண்ணி கிடையாது, பால். பாலில் முந்திரி பருப்பு அப்புறம் பாதாம்லாம் நெய்யில் வறுத்து விட்டு மிக்சியில் மெலிசாக அரைச்சி போடணுங்க. இந்த பாயாசத்தில் வந்து அரிசி வந்து நெய்யில் வறுத்து அதை நல்லா வேக வச்சு மசிச்சு போட்டிருக்கேன். ரவா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். சேமியா ஒரு கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு வந்து பேரிச்சம்பழத்தை வறுத்து எடுத்துக்கிட்டேங்க நெய்யில். கடைசியாக போட்டு இறக்குங்க, சூப்பராக இருக்கும் பாயாசம். Okay, bye.